ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா வரல ஜெயிக்க போறீங்க. உங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் அதிகமா இருக்கும். ஏன் பயப்படுறீங்க? கிடைக்குமா கிடைக்காதா, போவோமா வேண்டாமா, பொண்ணு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இந்த மைண்ட்ல உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கேட்டை நட்சத்திரம் அன்று, நீங்கள் கேட்டை நட்சத்திரம் அன்று நீங்கள் எந்த ஒரு காரியம், ஒரு அப்ளிகேஷன், ஒரு பேங்க் லோனுக்கு அப்ளிகேஷன் போடுறது, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்றது, அடுத்து பொண்ணு பார்க்க போறது, மாப்பிள்ளை பார்க்க போறது, எதுவாக இருந்தாலும் ஒரு வீடு வீட்டு வேலை ஆரம்பிக்கணும், ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அஸ்த நட்சத்திரத்துக்கு நீங்க செய்யுங்க, கேட்ட நட்சத்திரத்துக்கு செய்யுங்க. அந்த கேட்டில செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வெற்றடையும். அப்ப நீங்க சும்மா தனியா போக முடியாது இல்லையா? யாராவது ஒரு ஆள் வேணும். யாரை கூட்டிட்டு போலாம்? நீங்க ஜெயராமன், இந்திரன், இந்த மாதிரி பெயர் உள்ளவங்க, யுவராஜ், ஜெயராஜ், காமராஜ், இந்த மாதிரி பெயர் உள்ளவர்களை, இல்லைன்னா இபியில் வேலை பார்க்குறவங்க. ஐயா நான் சொல்றது பூராமே உங்க ஃபேமிலியில இருப்பாங்க, அல்லது உங்க நட்புல இருப்பாங்க, அல்லது உங்க பக்கத்துல இருப்பாங்க. இது ஆணித்தரமான உண்மைங்க. செக் பண்ணி பாருங்க ஐயா. நீ அஸ்தம் தானே, இதான் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? உன்ன யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சிரிப்பு பொத்துக்கிட்டு வரும். நான் சொன்னது அப்படியே நடக்கும். இவங்களை கூட்டிட்டு போங்க, திருமணம் தேதி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணணுமா கூட்டிட்டு போங்க, ஒரு இன்டர்வியூ பண்ணுமா கூட்டிட்டு போங்க, ஒரு பேர்ல பார்க்கணுமா கூட்டிட்டு போங்க. வெற்றி உறுதி. அப்ப நீங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.